THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். ganesha pancharatnam நேத்தியோட 5 ஸ்லோகமும் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு 6வது ஸ்லோகம் பார்க்க போறோம். அப்ப 5 பஞ்சம்னா 5 இல்லையா? அப்ப 6வதுல என்ன பார்க்க போறோம்? இந்த 5ஐயும் சொல்றதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன, நம்ம எப்போ சொல்லணும், அதற்கான முறை என்ன, இதை வெளிப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் இந்த 6வது ganesha pancharatnam அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த பாடலை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதனுடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகா ganesha pancharatnamadarena யோன்வஹம் பிரஜல்பதி பிரபாதகே ஹிருதி ஸ்மரன் கணேஸ்வரம் அரோகதாமதோக்ஷதாம் சுசாஹிதீம் சுபுத்திரதாம் சமாஹிதாயுரஷ்டபூதிம் அப்யுபைதி சோச்சிராத். பாடல் பார்த்தாச்சு, அதற்கான அர்த்தம் தெரிஞ்சுக்கலாமா? மகா ganesha pancharatna மகத்துவம் வாய்ந்த இந்த vinayagar பஞ்சரத்னத்தை தினமும் காலையில குளிச்சுட்டு எவர் ஒருத்தர் பாராயணம் செய்யறாங்களோ அவங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். நோய் நொடி இல்லாம வாழ்வாங்க, கல்வி செல்வம் அவங்கள தேடி வரும், அஷ்ட ஐஸ்வர்யமும் அவங்க வீட்டுல நிறைஞ்சிருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், நல்ல ஆயுளோட ஆரோக்கியமா இருப்பாங்க. இதையெல்லாம் தரக்கூடிய இந்த ganesha pancharatna ஸ்லோகம் ஆறையுமே தினமும் காலையில நீங்க விநாயகரை ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு அவர்கிட்ட நீங்க மனம் உவந்து வேண்டுனீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைகளை அவர் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மற்றும் பல ஸ்லோகங்கள் அஷ்டகங்களோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.